பொன்னேரி அடுத்த பாலாஜி நகரில் கோலாகலமாக நடைபெற்ற ஆண்டு பொங்கல் திருவிழா பொதுமக்கள் உற்சாகத்துடன் பங்கேற்றனர் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி நகராட்சிக்குட்பட்ட பாலாஜி நகரில் குடியிருப்போர் நல சங்கம் சார்பில் பத்தொன்பதாம் ஆண்டு பொங்கல் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது சங்கத்தின் தலைவர் ஜான் விழாவிற்கு தலைமை தாங்கினார் பொதுச் செயலாளர் தனுஷ்கோடி மண்ணிலை வகித்தார் இவ்விழாவை முன்னிட்டு நடைபெற்ற ஓட்டப்பந்தயம் நீளம் தாண்டுதல் கூண்டெறிதல் உள்ளிட்ட தடங்கள போட்டிகள் மற்றும் கோப்போட்டி உள்ளிட்ட போட்டிகளில் சிறுவர் சிறுமியர் இளைஞர்கள் மற்றும் பெண்கள் வெளிப்படுத்தினர் இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற பரிசிலப்பு விழாவில் பொண்டேரி நகராட்சி ஆணையர் நகர்மன்ற துணைத் தலைவர் விஜயகுமார் காவல் உதவி ஆய்வாளர்கள் ஸ்ரீநிவாசன் கார்த்திக் ராஜா ஆகியோர் பங்கேற்று பத்தாம் வகுப்பு மற்றும் பரிசுகளை வழங்கி கௌரவித்தனர் விளையாட்டு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கும் இவ்விழாவில் நகர்மன்ற உறுப்பினர் சாமுண்டீஸ்வரி யுவராஜ் வழக்கறிஞர் பாஸ்கரன் சங்க நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர் விழாவின் நிறைவாக சங்கத்தின் பொருளாளர் ஸ்ரீதர் நன்றி கூறினார் குரலை கேட்ப குறிப்பாக நம்முடைய பாலாஜி நகருடைய குடியிருப்பு நல சங்கம் சொல்லுங்க அப்ப வந்து அவங்களும் வந்து அடுத்ததாக சதானந்தம் தகப்பினர் பெயர் சதானந்தம் ஆரோக்கியம் பெற்றோர்களுக்கு நமது நகராட்சியினுடைய துணைத் தலைவர்கள் சால்வை அணிக்கிறார்கள் அடுத்ததாக மாணவர்களுக்கான ஓட்ட பண்டியம் எல்கேஜி சிசிடிவி நான் பாத்து ரொம்ப நான் வந்து சொல்றேன் மூன்றாவது பரிசு மிஸ்டர் சை